ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து டியூஸ்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. ஊரில் வந்துட்டு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஆஹ் ஊருக்கு கிளம்புற அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இல்லாத வேலையெல்லாம் வரும். ஆஹ் உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபஸ்ட் டைம் புக் ஆகிட்டு மறுபடியும் கேன்சல் ஆயிடுச்சு. நம்ம எங்கேயாவது கிளம்புனா தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லைங்களா? மறுபடியும் செகண்ட் டைம் வந்துட்டு புக் பண்ணி அதுவும் லேட் ஆகி தான் கிடச்சிது. நாங்கள் இன்றைக்கி பஸ் பிடிப்போன்னு தெரியல, ஏன்னா வந்துட்டு அவ்வளோ டிராஃபிக் இன்றைக்கி. அதுக்கு டியூஸ்டே தான் மேக்ஸிமம் எல்லா நாளுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். இருந்தாலும் ஃப்ரைடே தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா இன்ச் இன்ச்சாக நடந்துட்டு இருந்தது. ஆஹ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, எப்படியோ ஒரு வழியாக பஸ்ஸை பிடிச்சாச்சு. அங்கே போனால் அங்கேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம் விளாண்டுட்டு தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. என்ன தான் நம்ம வெளியூரில் எங்கே இருந்தாலும் நம்ம ஊரில் ஒரு விசேஷங்கும் போது நம்மளுக்கு வந்து சந்தோஷம்தான் இல்லைங்களா? நம்மளோட இந்த மாதிரி நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஒன்றா இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. கோயிலெலாம் வந்துட்டு ரொம்ப பயங்கர சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து யாகசாலை நல்லா பண்ணியிருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுனால நல்லா கிராண்டாகவே பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப வருஷமாக பார்க்காம இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப வருஷமாக பார்க்காம இருக்க சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்து பேசுகிறதுல வந்துட்டு ரொம்ப ஹாப்பி இல்லைங்களா? ஸோ நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்க போகிறேங்க. பாய்.